ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் சொல்லும் பொருளும். மதலை, தூண், சென்னி, உச்சி, நெகிழி, தீச்சுடர், உறவுநீர், பெருநீர்ப் பரப்பு, அழுவம், கடல், கரையும், அழைக்கும். வேயா மாடம், வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம். உரு, அழகு, வங்கம், கப்பல், போழ, பிளக்க, எள், பகல், வங்கூழ், காற்று, கோடுயர், கரை உயர்ந்த, நீகான், நாவாய் ஓட்டுபவன், மாட ஒள்ளெரி, கலங்கரை விளக்கம், எத்தனிக்கும், முயலும், பரிதி, கதிரவன், வெற்பு, மலை, அன்னத்தோர், அப்படி ஒரு, கழனி, வயல், கார்முகில், மழை மேகம், நிகர், சமம், துயின்றிருந்தார், உறங்கியிருந்தார், வைப்புழி, பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா, ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில், வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சை, கல்வி, வவ்வார், கவர முடியாது, எச்சம், செல்வம், வன்கீரை, வளமான கீரை, பரி, குதிரை, முட்டப்போய், முழுதாகச் சென்று, கால், வாய்க்கால்.